ஹாய் ஹலோ, எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? ஓகேங்களா? இன்றைக்கி வந்து நம்ம தோட்டத்தில் அறுவடை பண்ண பழங்கள் வந்து பார்ப்போம். இவ்வளோ தாங்க இன்றைக்கி பறிக்க முடிஞ்சது. இன்னும் அதை பறிக்கிற வீடியோ போட முடியல, கொஞ்சம் நிறைய வேலை இருந்ததுனால. பார்த்திங்கன்னா ஒரு 1 kg அளவுக்கு வந்து நம்மளுக்கு அத்திப்பழம் ஃபிக்கு கிடச்சிருக்கு. ஓகேங்களா? நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா சீத்தாப்பழம் இந்த மாதிரி ஃபுல்லாக எப்பயும் போல் சாப்பிட்டு இருந்தது. நான் அப்படியே பறிச்சுட்டு வந்தேன். சரி, இது எங்கன்னா போட்டால் செடி முளைக்கும் நல்லா, மரத்துலேயே பழுத்த விதையாக இருந்தால் இன்னும் நல்லா முளைக்கும்னு சொல்லிட்டு இந்த செடியை எடுத்துகிட்டு வந்தேன். ஓகேங்களா? இந்த பழம் எப்படி பழுத்திருக்குன்னு பார்க்கலாமா? அத்தி பழத்தை பாருங்களேன், எப்படி நல்லா கனிஞ்சு பழுத்திருக்குன்னு. ஒரு கொய்யா அந்த டேஸ்ட் வந்து கம்ப்ளீட்டாக பார்த்திங்கன்னா கொய்யா பழம் டேஸ்ட்டே தாங்க இருக்கும். ஓகேங்களா? அதுவும் நல்லா பழுத்துருச்சுன்னா வந்து சூப்பராக இருக்கும். கொஞ்சம் பாருங்கள், சைடில் வந்து எப்பவுமே வந்து சைடில் நம்ம கட் பண்ண உடனே பால் வரும். ஆனால் இன்றைக்கி பாருங்கள், இது ஃபுல்லாக நல்லா பழுத்துட்ருக்கு. அதே மாதிரி தாங்க நம்ம தோட்டத்து சீத்தாப்பழமும் பார்த்திங்கன்னா எப்படி ஃப்ளஷ் இருக்குது பாருங்களேன். இந்த முள் சீத்தான்னு சொல்லுவோம் இல்லையா, மார்க்கெட்டில் நாம் கூட செடி வச்சுருக்கோம். ஆனால் சரியாக இன்னும் காய்க்கல. அது பூ இருந்து விட்டது, பூ கொட்டிடுச்சு தான் ஃபஸ்ட் டைம் வச்சுருக்கு. இது வந்து நாட்டு சீத்தாப்பழம் தான். இதில் எப்படி பாருங்கள், ஃபுல்லாக நம்ம கொஞ்சம் பிஞ்சாக கட் பண்ணிட்டுனா பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக கருப்பு கருப்பாக சீட் மட்டும் தெரியும். மேலே அந்த ஸ்கின், பழத்தினுடைய ஸ்கின் வந்து ரொம்ப மெலிசாக இருக்கும். ஆனால் இது எவ்வளோ திக்காக இருக்குது பாருங்களேன். இது குருவி சாப்பிட்டது, நாங்கள் சாப்பிட்டது இல்லை. ஓகேங்களா? அவ்வளோதாங்க இன்றைய நம்ம பழத்தோட்டத்தினுடைய அறுவடை. ஓகேங்களா? இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஓகேங்களா? நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணால் தான் டெய்லி நான் போடுற வீடியோஸ் வரும். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஓகேங்களா? Thank you.